இப்ப இருக்கிற காலகட்டத்துல தான் வந்து இவ்வளோ லவ் மேரேஜஸும் இவ்வளோ லவ்வும் வந்து ஏற்படுது. 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் நிறைய இருந்தது. இது எப்படி நடக்குது சார்?
இன்றைக்கு தினம் பாத்தீங்கன்னா முழுசா சினிமாட்டிக் லைஃப்னு தான் சொல்லணும். இப்ப சினிமா எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்து தான் லவ் அதிகமா ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். எதுக்குமே ஆதாரம் ஜாதகம் தான். அந்த ஜாதகத்துல அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கு, ஒரு குருவோட சம்பந்தத்துல இருக்கு அப்படின்னா டிசிப்ளினை தாண்டி போக மாட்டாங்க. ஒருவேளை லவ் பண்ணா கூட வீட்டை மீறி நான் பண்ண மாட்டேன்னு ரொம்ப கட்டாயமா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதியோடு குரு சம்பந்தப்பட்டிருக்கும்.
love marriage பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாதகமே பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே பார்க்கணுமா பார்க்க கூடாதா சார்?
ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ என்ன கர்மா தலையில் எழுதிருக்கோ அதான் நடக்க போகுது. ஆல்ரெடி டிக்ளேர்டு எவ்ரி மூமெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அது கல்யாணமா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியும் ஆசைப்படுவாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ இவங்களோட அமைப்பெல்லாம் வந்து
கரெக்ட். சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டா இருக்கிறவங்க 20 வருஷம் 30 வருஷம் ஃப்ரெண்டா இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்தோட மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது உங்க ஜாதகத்தை அந்த ஜாதகத்தை மேல வைக்கும் போது சந்திரனும் லக்னமும் ஒன்னா இருக்கும். அதே மாதிரி குருவுக்கு குரு கன்ஜெக்ஷன் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நிறைய ஈர்ப்புத்தன்மை அவங்களுக்குள்ள இருக்கும்.
இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டீங்கனாலுமே இப்போ ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னா அது குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன பாக்குறாங்களோ அதே அளவுக்கு அவங்க பேக்ரவுண்டுமே வந்து செக் பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ அப்படி இருந்தாதான் பொண்ணுங்களே ஒத்துக்கிறாங்க, பசங்களும் அப்படிதான் பண்றாங்க.
கண்டிப்பா. திருமணம்னா என்னன்ற டீட்டெயிலே தெரியாம ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் உடனே கேஸ் போட்டு நான் வந்து ஜீவனை கேட்பேன் அப்படின்ற தாட்ல இருந்தா எப்படி அன்பு வரும்? என்கிட்ட நேரடியாக கேட்ட அந்த பொண்ணு கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், அந்த பொண்ணுக்கு ஏழாம் மடம் கெட்டு போச்சு, அந்த பொண்ணு தாட்லாம் அன்பு பாசம்லாம் இதெல்லாம் வராது.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு மேரேஜ் ரிலேட்டடா நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கந்தர் அடிமை திரு TM Soundararajan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவருக்கு ஒரு தாழ்வெள்ளியே. அஸ்ட்ரோ தமிழ நேயர் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் சொல்லிட்டு வரீங்க. நம்ம மக்களுக்கு வந்து அது ரொம்பவே தொடர்புடையதா இருக்கு. ஸோ அதனால அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் வந்து நல்லாவே கிளியர் ஆகுது, அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரப்படுது. ஸோ இன்னைக்கு வந்து மேரேஜ் ரிலேட்டடா பார்க்கலாம் சார். இப்போ love marriage, அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டுமே இருக்கு. இன்னைக்கு லவ் சார்ந்த விஷயங்கள் வந்து நிறைய பார்க்கலாம்.
பொதுவா love marriage நடக்கணும் அப்படின்னா அவங்களோட ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
சரி, அதாவது லவ் அப்படின்னு வந்துட்டாவே சுக்கிரனை தான் நம்ம பிரதானப்படுத்தி சொல்லணும் ஜாதக ரீதியா. அது மட்டும் இல்லாம கூடுதலா ஐந்தாம் பாவகத்தையும் நம்ம இதுக்கு எடுத்துக்கணும். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல சுக்கிரன் பிளஸ் ஐந்தாம் பாவகம், இந்த இரண்டு கலப்பு யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவங்களுக்கு காதல் சித்திக்கும் அப்படின்றத சொல்லலாம். காதல்ன்றத நம்ம மனிதர்கள் ரீதியாகவும் சொல்லிக்கலாம். அதே மாதிரி விலங்குகள் மேல சில பேருக்கும் காதல்கள் ஏற்படுறதை நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி தெய்வத்து மேலையும் நீங்க காதல் ஏற்படுறதை பார்க்க முடியும். ஆழ் மனதை சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகாதிபதி ஒருத்தருக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளான்ஸ் வரலாம். இப்ப உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னா ஐந்தாம் அதிபதி சிம்மமா வரும். சோ சூரியன் எடுத்துக்கணும், அது ஒரு மாதிரி பிளேவரா இருக்கும். அதே மாதிரி ஈவன் 2 2 இன் 1 வரும். மிதுன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி சுக்கிரனாவே வருவாரு, காரக கிரகமும் சுக்கிரனாவே வரும். சோ இந்த மாதிரி ரொம்ப அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்டு அதிகமாக வரக்கூடியவர்களுக்கு காதல் திருமணங்களும் காதலும் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜாதகத்துல சுக்கிரன் ஆட்சி உச்சம் லக்னாதிபதியோடு சேர்ந்திருப்பது, லக்னத்திலேயே இருப்பது, இந்த மாதிரி ரெலவெண்டா இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல தான் வந்து இவ்வளோ லவ் மேரேஜஸும் இவ்வளோ லவ்வும் வந்து ஏற்படுது. இப்போ முன்ன ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அரேஞ்ச் மேரேஜ் தான் நிறைய இருந்தது. இது எப்படி நடக்குது சார்?
அதுதான், அதாவது பூமி சுழற்சியின் காரணமா, அதாவது கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தி இதெல்லாத்தையும் பயன்படுத்தி தான் ஜோதிடத்துக்கு பலன் சொல்லணும் அப்படின்றத சொல்ல முடியும். இப்போ ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் வீட்டுல ஏசி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா யார் வீட்லயும் இருந்திருக்காது. ஆனா இப்ப யார் வீட்டுல இல்லைன்னு தான் தேடணும். சோ அந்த அளவுக்கு கால மாற்றங்கள் ஏற்பட ஏற்பட ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான ஒரு வேரியேஷன்ஸ் கண்டிப்பா வரும். அந்த கால மாற்றத்தின் அடிப்படையா இன்றைக்கு தினம் பாத்தீங்கன்னா முழுசா சினிமாட்டிக் லைஃப்னு தான் சொல்லணும். இப்ப சினிமா எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்து தான் லவ் அதிகமா ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். சினிமாங்கிறது ஒரு சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். ஒவ்வொரு பீரியட் அப்போ ஒரு பூமியினுடைய சுழற்சியின் காரணமா அந்தந்த கிரகத்தினுடைய வேல்யூ அதிகமாக அதிகமாக அந்தந்த காலகட்டங்கள் ஏற்படும். இப்ப உதாரணத்துக்கு போர்க்காலங்கள்ல சில டைம் நடந்துட்டு இருந்தது. நம்ம மன்னர்கள் காலத்துல இருக்கட்டும், இப்ப பிரிட்டிஷ் வரைக்குமே நிறைய போர் நடந்தது நம்ம பாக்குறோம். நவ்வடேஸ் இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. ஆனா போர் அனுதினமும் இன்னைக்கு நடக்கிறது இல்ல. செவ்வாயினுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பூமியில அதிக போர்கள் நடந்தது. இப்ப குறைவா இருக்கு. இப்ப வந்து ராகுனுடைய தாக்கம் அதிகமா இருக்கிற காரணத்தினால அவங்களுக்கு வந்து போக சுகங்கள் அதிகமா தேவைப்படக்கூடிய அமைப்பை பூமியில இருக்கக்கூடிய மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதனாலதான் இன்னைக்கு லவ் அப்படிங்கிறது ரொம்ப தனிப்பட்ட பாடா எல்லாருக்கிட்டையும் வரக்கூடிய ஒரு விஷயமா, ரொம்ப கேஷுவலா சகஜமா இருக்கக்கூடிய விஷயமா மாறதுக்கு காரணம் இந்த கால தேச வர்த்தமானம் ஸ்ருதி யுத்தி. இன்னும் 40 வருஷம் கழிச்சு பூமி எப்படி இருக்கும் நம்ம கற்பனையே பண்ண முடியாது. இப்ப அடுத்த ஒரு 20 வருஷம் 10 வருஷம் கழிச்சு திருமணம்னு ஒண்ணு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப லிவிங் டுகெதர்னு சொல்றாங்க. திருமணமே பொருத்தம் பார்க்க வரும்போது இது இத்தனை வருஷம் இருப்பாங்களான்ற அளவுக்கு கேள்வி வந்துருச்சு. சோ கால மாற்றத்தின் காரணமா லவ் அப்படிங்கிறது நவடேஸ் அதிகமாயிருக்கு.
இப்போ வந்து இது எப்படி அமைக்கப்படுது? இப்போ love marriage அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இணைவு வந்து எப்படி நடக்குது? ஏன்னா அரேஞ்ச் மேரேஜுங்கும் போது இந்த ஊர்ல இருந்தா மாப்பிள்ளை கிடைப்பாங்க, இந்த ஊர்ல இருந்தா பொண்ணு கிடைப்பாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது.
கரெக்ட் கரெக்ட்.
இப்ப லவ்ங்கிறது வந்து எப்படி உருவாகுது சார்?
அதாவது லவ்வை பொறுத்த வரைக்கும் இப்போ காலேஜ்ல சரி, இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி ஸ்கூல்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. இப்ப நம்ம நிறைய நியூஸ்லயும் நம்ம நிறைய நம்ம டேஸ் பாக்குறோம். சின்ன குழந்தைங்க கூட இந்த லவ் அப்படின்றது வந்து ஒரு பெருசா ஒரு இம்பாக்ட் எடுக்கக்கூடிய காலகட்டமா வந்துருச்சு. 2013-12 தான் நிறைய பேத்துக்கு இந்த ஆண்ட்ராய்டு மொபைலே கைக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி பட்டன் போன் தான். எப்ப இந்த சோசியல் மீடியாவோ பிளஸ் அதுவும் இல்லாம நிறைய ஃபெசிலிட்டிஸ் வர ஆரம்பிச்சிருச்சோ அப்பையில இருந்து இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது டெவலப் ஆயிடுச்சு. ஸோ கம்யூனிகேஷனை பேஸ் பண்ணி தான் இந்த லவ்ங்கிறது ரொம்ப என்டையரா அதிகமா இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். Communication one of the point of இந்த விஷயத்துக்கு கம்யூனிகேஷன் ஒரு பெரிய ஒரு இது. இதை வந்து நம்ம கெடுதல்னு சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்ல முடியாது. நல்ல காதலும் இருக்கு, அதுலயே இன்னைக்கு நிறைய நியூஸ்லயும் பாக்குறோம், அந்த மாதிரி கெட்ட அமைப்புகளும் இருக்கு. அதனால டிபெண்ட்ஸ் அப்பான் இந்த ஹாரோஸ்கோப்பை பொறுத்து. ஏழாம் இடம் ஒருவருக்கு நல்ல நிலைமையில இருந்தது அப்படின்னாக்கா கேரக்டர், அந்த லக்னம் லக்னாதிபதி ஒருத்தருக்கு நல்ல நிலைமையில இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா ஒரு மாதிரி லவ்ல ஓரளவுக்கு சக்சஸ் பண்ணிடுவாங்கன்றதை நம்ம சொல்ல முடியும். எதுக்குமே ஆதாரம் ஜாதகம் தான். அந்த ஜாதகத்துல அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கு, லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கு, ஒரு குருவோட சம்பந்தத்துல இருக்கு அப்படின்னா டிசிப்ளினை தாண்டி போக மாட்டாங்க. ஒருவேளை லவ் பண்ணா கூட வீட்டை மீறி நான் பண்ண மாட்டேன்னு ரொம்ப கட்டாயமா இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா லக்னம் லக்னாதிபதியோடு குரு சம்பந்தப்பட்டிருக்கும், குரு தசையே நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனை வராது. ஆனா ஏழரை சனி அஷ்டம சனி காலங்கள்ல ஏற்படக்கூடிய காதலால நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே டிபெண்ட்ஸ் அப்பான் the horoscope, அவங்க தனிப்பட்ட ஜாதகம் தான் இதுக்கு காரணம்.
ஸோ இப்போ love marriage பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஜாதகமே பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே பார்க்கணுமா பார்க்க கூடாதா சார்?
அதாவது ஜாதகம் பார்க்கணும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஜாதகம் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ என்ன கர்மா தலையில் எழுதிருக்கோ அதான் நடக்க போகுது. ஆல்ரெடி டிக்ளேர்டு எவ்ரி மூமெண்ட் அப்படிங்கிற அடிப்படையில அவங்க குழந்தையிலிருந்து என்ன படிக்கணும், இன்னாருக்கு பிறக்கணும், ஒண்ணும் இல்லை மேடம், சிம்பிளா ஒருத்தர் சேலத்துலதான் பிறக்கணும், ஒருத்தர் ஈரோட்ல, ஒருத்தர் சென்னையில தான் பிறக்கணும், இல்ல ஒருத்தர் ஃபாரின்ல தான் பிறக்கணும்ன்றதே முடிவு பண்ணி வந்ததுக்கு பிறகு இறக்குற நாள் வரை டிக்ளேர் ஆகி தான் வருது.
ம்
சோ இதை வந்து நம்ம யாரும் கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, இதை அட்ஜஸ்ட் பண்ணவும் முடியாது, எடிட் பண்ணவும் முடியாது.
ம்
சோ அவங்க ஜாதகத்துல ஏழாம் அதிபதி நல்லா இருந்து அவங்களுடைய சூழ்நிலைகள் நடக்கிற தசாபுத்திகள் அவங்களுக்கு ஆப்டா இருந்தது அப்படின்னா, ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, பாக்கியாதிபதி, இந்த மாதிரி தசைகள் நடந்ததுன்னா லவ் பண்ணா கூட அதுல சக்சஸ் பண்ணி நல்லா இருப்பாங்க.
ம்
ஆனா அது ரொம்ப குறைவான சதவிகிதம். இப்ப அரேஞ்ச் மேரேஜ்ல மட்டும் எல்லாமே சக்சஸான்னு கேட்டா கிடையாது. அரேஞ்ச் பண்ணி வச்சவங்களே நிறைய பேர் இப்ப பிரச்சனைக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஜாதக பொருத்தம் பார்க்க வரும்போது பேரண்ட்ஸே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
ம் ம்
பசங்க கம்முன்னு இருந்தாலும் பேரண்ட்ஸே வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, காடு கேட்கறாங்க, சொத்து கேட்கறாங்க.
ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கும்போது கண்டிப்பா பசங்களுடைய வாழ்க்கையும் பாதிக்குது.
ம்
இதனால இன்டைரக்டா பொண்ணுங்களுடைய வாழ்க்கையுமே பாதிக்கப்படுது. சோ அதனால இதெல்லாமே வந்து அவங்க ஜாதகத்துல இருக்கிறது பொறுத்து தான்.
ம்
லவ் பண்ணாக்கா ஜாதகம் பார்க்க வேண்டாமா அப்படின்லாம் கிடையாது. லவ் ஒன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுல ஜாதகம் நல்லா இல்லைன்னா மட்டும் அந்த லவ் எப்படி நீங்க விட முடியும் இல்லையா? அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி வேணா இருந்துக்கலாமே தவிர்த்து லவ் பண்ணும்போது ஒரு மாதிரி, ஆஃப்டர் மேரேஜ் ஒரு மாதிரி இருக்கிறது தவறு. லவ் பண்ணிட்டா முடிஞ்ச அளவுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டாம், கஷ்டப்படுவீங்க. ஒருவேளை நல்லா இருந்துட்டா பிரச்சனை இல்லை, நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க லவ் பாப்பீங்களா ஜாதகத்தை பாப்பீங்களா? ஆனா கர்மா என்னவோ அதுதான் செயல்படும். ஒருவேளை உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா லவ் பண்ணி நல்லா இருப்பீங்க, ஜாதகம் நல்லா இல்லைன்னா லவ் பண்ணி கஷ்டப்படுவீங்க.
ஓகே. இப்போ லவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுச்சுவேஷன்ஸ் வந்து நிறைய உருவாக்கப்படுது. இப்போ ஒருத்தரோட லவ் லைஃப் வந்து இன்னொருத்தரோட லவ் லைஃபோட மேட்ச் ஆகுறது இல்லை. ஸோ இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி பில்ட் ஆகுது?
அதுதான் அவங்களுடைய காலகட்டத்தை பொறுத்து. இப்ப உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு அஷ்டமச்சனி நடக்குது, அந்த தருணத்துல ஒரு பொண்ணோட காதல் ஏற்படுது ஒரு பையனுக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த அஷ்டமச்சனி முடியறதுக்குள்ள அது பிரேக் ஆயிரும். இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நாள் கணக்கு வார கணக்குல பிரேக் ஆகிற லெவல்லாம் நம்ம பார்க்க முடியுது நவடேஸ். அதனால இதோட இம்பாக்ட் எல்லாமே அந்த தனிப்பட்ட ஜாதகரை பொறுத்து. சோ ஒரு கெட்ட நேரம் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு லவ் ஆரம்பிக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. ஏழரை சனியில ஒரு புதுசா ஒரு வரக்கூடிய ஒரு நட்பா இருக்கட்டும் அல்லது காதலா இருக்கட்டும், அது நிரந்தரமா தங்காது அப்படிங்கிறதையும் இண்டிகேட் பண்ணுது.
ஓகே.
சோ அதனாலதான் இந்த லவ் எல்லாம் பிரேக் ஆகுறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஒருவேளை நல்ல நேரத்துல ஸ்டார்ட் ஆகக்கூடிய லவ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்பெல்லாம் தேவைகள் குறைவா இருந்தது ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு. இன்னைக்கு பணமே பிரதானம் ஆயிடுச்சு. சோ பணம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க கிட்ட எல்லாமே பேசும் அப்படின்ற அடிப்படையில லவ்ங்கிறது இன்னைக்கு ஏறக்குறைய சற்று ஏறக்குறைய முன்னை மாதிரியான அமைப்புகள் இப்ப இல்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க, ரொம்ப சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் இவங்களே நம்ம வாழ்க்கை துணையா, ஏன்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எல்லாமே தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கும் போது அது கல்யாணமா பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியும் ஆசைப்படுவாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஸுமே வந்து ஆசைப்படுவாங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ இவங்களோட அமைப்பெல்லாம் வந்து எப்படி இருக்கும்?
கரெக்ட். இந்த மாதிரி இருக்கிறது நிறைய அட்ஜஸ்டபிலிட்டி இருக்கும். இப்படி இருக்கிறது வெரி பெட்டர். Because அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அவங்கள பத்தி ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஈர்ப்புடையதா வரணும் அப்படின்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை ஆணுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பார்வையிடுறதோ அல்லது அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு, பையனுடைய சந்திரனுக்கு குரு பெண்ணுடைய ஜாதகத்திற்கு குரு பார்வையிடுறதோ மிகப்பெரிய சிறந்த அமைப்பு. ஏக ராசி, ஒரே ராசியா இருந்தாலும் ஈர்ப்பு வரும். அதே மாதிரி ஒருத்தர் மேஷ ராசி, பையன் வந்து மேஷ லக்னம் அப்படின்றது, இந்த லக்னம் ராசினுடைய கன்ஜெக்ஷனும் அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பை கண்டிப்பா கொடுக்கும். நீங்க இதுல இன்னும் ஒரு சிறப்பா பாத்தீங்கன்னா life partner, business partner, friends இந்த சர்க்கிள் எடுத்து பாத்தீங்கன்னா சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டா இருக்கிறவங்க 20 வருஷம் 30 வருஷம் ஃப்ரெண்டா இருக்கவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்தோட மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது உங்க ஜாதகத்தை அந்த ஜாதகத்தை மேல வைக்கும்போது சந்திரனும் லக்னமும் ஒன்னா இருக்கும். அதே மாதிரி குரு குரு ஒரே இடத்துல இருப்பாங்க, குருவுக்கு குரு கன்ஜெக்ஷன் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நிறைய ஈர்ப்புத்தன்மை அவங்களுக்குள்ள இருக்கும். மனைவியை விட ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப உயிரா நினைக்கக்கூடிய நிறைய பேரை நீங்க பார்க்க முடியும். காரணம் அந்த ஜாதகத்தினுடைய ஈர்ப்புத்தன்மை, அதுதான் வசியத்தன்மை அப்படின்றத சொல்றோம். நல்ல தசாபுத்திகள் நடந்ததுனாக்கா அது இன்னும் வெரி ஸ்ட்ராங் ஆயிடும். சோ அது வந்து அந்த ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய காம்பினேஷனை பொறுத்தது.
இப்போ வந்து லவ் மேரேஜ்க்கு பொருத்தம் பார்க்கணும், அதெல்லாமே நம்ம பேசணும் இல்லைங்களா? இப்போ அட்லீஸ்ட் இந்த பொருத்தம் இருந்தாலே போதும், அவங்க திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது அமைப்பு இருக்கா?
புரியுது. அப்ப நீங்க இந்த மனப்பொருத்தம்ன்ற மாதிரி கேக்குறீங்க. அதாவது இப்ப லவ் பண்ணியாச்சு, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பொருத்தமாவது இருந்தா போதுமா அப்படின்னு கேட்டா 10 பொருத்தம் இருந்தும் விவாகரத்து வாங்கிய எத்தனையோ கேஸை நம்ம பாக்குறோம். அதனால பொருத்தத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, நட்சத்திர பொருத்தத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
தனிப்பட்ட ஜாதகத்துல ஒரு ரொம்ப பிளெக்சிபிளான ஒரு மனுஷன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன கஷ்டப்பட்ட ஒரு மனைவி வந்தாலும் என்னன்னாலும் நம்ம தலையெழுத்துன்னு ஏத்துக்கொண்டு போகக்கூடிய ஒரு கெப்பாசிட்டிக்கு அவர் வந்துருவாரு. அந்த மாதிரி ஆட்கள் இன்றைக்கு குறைவுதான், இருந்தாலும் ஒரு சிலர் இருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகங்களை பார்த்து ரொம்ப டஃப்பா இருக்கிற பெண்ணுடைய ஜாதகத்துல நீங்க பொருத்தம் வச்சீங்க அப்படின்னா ஒரு லைஃப் லாங் அவங்க வந்து கொஞ்சம் ஹாப்பியாவே இருப்பாங்க. கொஞ்சம் ஒருத்தராவது அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வருவாங்க. இதை எப்படி நீங்க ஜாதகத்துல கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, லக்னம் எப்படி இருக்கு, சனி செவ்வாயோட கன்ஜெக்ஷன்ல லக்னம் லக்னாதிபதி இல்லாம இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பாவ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அமாவாசை சந்திரன், தேய்பிறை சந்திரன், சனி, ராகு, கேது, செவ்வாய், இதனுடைய கூட்டு கிரகங்களுடைய காம்பினேஷன் லக்னத்துக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா கோவம் அடிக்கடி வரும். அதே மாதிரி ஈகோ ரொம்ப கிளாஷ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு சின்ன விஷயம் சின்ன விஷயத்துக்கெல்லாம் டிவோர்ஸ் கேட்டு இன்னைக்கு நிற்கக்கூடிய அவலத்தை நம்ம பாக்குறோம். இதுக்கு காரணம் லக்னம் ஏழாம் அதிபதி கெடாம இருக்கணும் அப்படிங்கறதுதான் இது ரொம்ப முக்கியம். கூடுதலா பெண் வீட்டார் வரன் பார்த்தாலும் சரி, ஆண் வீட்டார் வரன் பார்த்தாலும் சரி, எதிர்த்தாப்புல வரக்கூடிய வரனை லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து இருக்காங்களா, லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ஏதாவது ஒரு கன்ஜெக்ஷன்ல இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து அந்த ஜாதகத்தை எடுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஜாதக அனுகூல பொருத்தத்தின்படிதான் ஒரு ஜாதகத்தை இணைக்கணுமே தவிர வெறும் நட்சத்திரத்தை வச்சு மட்டுமே இணைக்க கூடாது. ஒருவேளை நீங்க நட்சத்திரத்தை வச்சு இணைக்கிறதா இருந்தா இது லாஜிக்கா அடிபடும். இதை நான் சொல்றேன் பாருங்க, புரியுதான்ட்டு. இப்ப மேஷ லக்னத்துல பரணி நட்சத்திரத்துல ஒரு பையன் இருக்கா, அப்படி அதே மேஷ ராசி பரணி நட்சத்திரத்திலேயே இருக்கக்கூடிய அதே கேட்டகரியில அதே வயசுல இருக்கக்கூடிய பசங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே ஒரே கேரக்டர் கிடையாது, ஒரே எக்கனாமிக் பேக்ரவுண்ட் கிடையாது, ஒரே எஜுகேஷன் கிடையாது, சோ ஒரே திங்கிங்கும் கிடையாது, ஒரே ஆயுளும் கிடையாது. அப்படின்ற போது உங்களுக்கு எப்படி நட்சத்திரத்தை வச்சு நீங்க அந்த பையனை நீங்க டிக்ளேர் பண்ண முடியும்? சோ இந்த 10 பொருத்தம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது நட்சத்திரத்தை வச்சு நம்ம பாக்குறோம். அந்த நட்சத்திரத்தை வச்சு நீங்க பொருத்தம் பாத்தீங்கன்னா அது ஃபெயிலியர் அமைப்புகள்ல தான் முடியும். ஈவன் ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் 10 பொருத்தத்துல ரொம்ப முக்கியம்னு ஒரு காலத்துல நாங்களும் நம்பிக்கிட்டு தான் இருந்தோம். யோனி பொருத்தம் அப்படிங்கிறது உடல் ரீதியான செக்ஷுவல் அஃபெக்ஷனுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட். செகண்ட் திங் பாத்தீங்கன்னாக்கா ரஜ்ஜு பொருத்தம். ரஜ்ஜுங்கிறது தாலி பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அது எல்லாமே இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை குறிக்கும். மாப்பிளைய அடிச்சிரும், இல்ல பொண்ணை கொன்றும், இந்த மூல நட்சத்திரம் வந்தா மாமனாருக்கு ஆகாது, இந்த மாதிரி சொல்லக்கூடியது அத்தனையும் ஒரு தப்பான விஷயங்கள். அதெல்லாமே ஒரு பிரம்மையான விஷயங்கள். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதை எதை டிக்ளேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ஜாதக அனுகூல பொருத்தம். தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த பையன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய 9 பிளானட்டரி பொசிஷனும் வித் அந்த பையனுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஆஃப்டர் மேரேஜ் நடக்கக்கூடிய 20 வருஷம் எப்படி சஸ்டெயின் ஆக போகுது, பொருளாதாரத்துல நல்லா இருப்பானா, ஒரு தொழில் பண்ணி நஷ்டம் அடைவானா? சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பதியர் வந்து ரொம்ப அந்யோன்யமா இருக்கக்கூடியவங்க தான், ஆனா வாழ்க்கையில நல்லா இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேரக்டர் ரெண்டு பேருக்கு பொருந்தி போச்சு, குழந்தை பாக்கிய சகலமும் இருக்கு. ஆனா அவருக்கு தொழில் நஷ்டம் ஏற்பட்டு 8ஆம் அதிபதி திசை நடக்குது. அந்த பொண்ணும் அழுதுகிட்டு தான் இருக்கு, அவரும் அழுதுகிட்டு தான் இருக்கிறாரு. சோ அடுத்த ஒரு 10 வருஷத்துக்கு அவங்களால எக்கனாமிக்கா எந்திரிக்கவே முடியாதுன்னு இருக்கு. சோ நீங்க இப்ப நட்சத்திரத்தை வச்சு எப்படி பொருத்தம் பார்க்க முடியும்? அந்த பையனுடைய ஜாதகத்துல ஓரளவுக்கு சம்பாத்தியம் வருமானம் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து தான் நாம இதை டிக்ளேர் பண்ணணும். சோ அதனால நட்சத்திரத்தை விடுத்து தனிப்பட்ட ஜாதகம் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கறத அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி எடுங்க. உதாரணத்துக்கு இப்ப பொண்ணு வீட்டுக்காரங்களா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடம் கெட்டு போச்சு. ஈவன் நான் நேத்து பார்த்த ஜாதகத்தை சொல்றேன். லக்னத்துல சனி இருக்கு, 7லயே செவ்வாய் இருக்கு. லக்னத்துல சனி நீசம். அந்த பொண்ணு ரொம்ப புடிவாத பொண்ணு, 30 வயசு ஆகுது அந்த பொண்ணுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க.
கிட்டத்தட்ட அந்த பொண்ணு ஈகோவாவும் டாமினேட்டாவும் இருக்கும்போது பேரண்ட்ஸும் ஒண்ணும் பண்ண முடியாது, வரக்கூடிய சம்பந்தியும் ஒண்ணும் பண்ண முடியாது, பையனும் ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த மாதிரி கேரக்டருக்கு தலையாட்டக்கூடிய ஒரு பையன் இருக்கானான்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அது ரொம்ப ரேர். அந்த மாதிரி அமையிறது ஒரு பிராப்தம் தான். சோ அதனால ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பொருத்தத்தை பாருங்க.
இப்போ அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்த்து பண்ணி வைக்கலாம். லவ் மேரேஜ்ல இதெல்லாம் எப்படி அமையுது சார்? இப்போ டாமினன்ட் கேரக்டரும் இல்லைன்னா கொஞ்சம் அதுக்கு கீழே இருக்கிறவங்க அப்படிங்கும் போது லவ் மேரேஜ்ல இதெல்லாம் எப்படி சாத்தியம்?
கரெக்ட், இது சாத்தியம் இல்லதான். அதுதான் கர்மா. இப்போ நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னா நம்ம போய் ஒரு ஜாதகத்தை போய் பாக்குறோம், நல்லா இருக்குன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்ற போது ஆஃப்டர் மேரேஜ் நீங்க இதை பத்தி சிந்திக்கவே கூடாது. லவ் பண்ணும் போது இருந்த அந்யோன்யமும் ஈர்ப்பும் அன்பும் ஏன் ஆஃப்டர் மேரேஜ் வர்றதில்ல? அதைத்தான் தசாபுத்தி அப்படின்னு சொல்றோம். ஒரு தசாபுத்தி கெடுகின்ற போது, இப்போ நம்ம ஊர் சுத்தும் போது, சினிமா பார்க்கும்போது, பீச்சுக்கு போய் உட்காரும் போது எதுவுமே தெரியாதுங்க. எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா அந்தாண்ட காசு இருக்காது, அவனுக்கு வேலை இருக்காது, வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு பெரிய சங்கடத்துக்கு அந்த பொண்ணு ஆளாகணும். இல்ல அந்த பையனே தான் அந்த மாதிரி இந்த பொண்ணு இருந்தா எந்த அளவுக்கு சங்கடத்துக்கு ஆளாகணும். இதற்காகத்தான் ஜாதகத்தை பார்த்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொல்றது. எல்லா வக்கீலும் சரி, எல்லா டாக்டரும் சரி, எல்லா ஜோசியரும் சரி உண்மையானவர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க இப்ப எல்லா ஆசிரியர்களும் இருக்காங்க, நம்ம நிறைய நியூஸ் பாக்குறோம், ஆசிரியர்களே நிறைய தப்பு பண்ணிருக்காங்க நம்ம நியூஸ்ல பாத்திருக்கோம். அப்ப எல்லா ஆசிரியரும் அறப்பணி பண்றவங்களா? கிடையாது. அப்போ நீங்க பார்க்கக்கூடிய ஜோதிடர் எந்த குவாலிட்டி இருக்கிறாருன்றது ஜோதிடர் நீங்க அனலைஸ் பண்ணித்தான் நீங்க போய் பார்க்கணும். அதுக்கு ஆண்டவன் விட்ட வழிதான். உங்களுக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா நல்ல ஜோதிடர் கண்டிப்பா உறுதியா பார்ப்பீங்க. அதனால லவ் பண்றவங்க, இப்ப மேடம் கேட்ட மாதிரி லவ் பண்றவங்க எப்படி நம்ம ஜாதகத்தை பாக்குறது அப்படின்னா, லவ் பண்றவங்க ஜாதகத்தை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. ஒருவேளை லவ் பண்ணிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தாகணும், வேற வழி இல்லை.
இப்போ அதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா அதுக்கு என்ன எப்படி ஹேண்டில் பண்றது?
ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதை அனுபவிச்சுதான் ஆகணும். நல்லா இல்லை அப்படின்ற போது நீங்க அதுக்கு எந்த ரெமடியும் பண்ண முடியாது. அட்ஜஸ்ட் பண்றது மட்டும்தான் ஒரே வழி. ரொம்ப பொறுத்துக்கணும், என்ன வந்தாலும் சகிப்புத்தன்மையை எடுத்துக்கணும். இந்த காலத்துக்கு சகிப்புத்தன்மைன்னே யங்ஸ்டருக்கு கிடையாது. சோ அதனால அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நீங்க உங்களை நீங்க பக்குவப்படுத்திக்கிட்டா மட்டும்தான் ஓரளவுக்கு அந்த பிளெக்சிபிலிட்டி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ love marriage அப்படின்னு எடுத்துக்கும் போது ஜாதகத்துல யோகம் தோஷம் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லைங்களா?
கரெக்ட்.
இப்போ லவ் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல இந்த மாதிரி யோகம் தோஷம் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது எப்படி ஹேண்டில் பண்றது?
கரெக்ட்.
அந்த ஜாதக அமைப்பெல்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்றது?
கரெக்ட். இது நீங்க தாராளமா உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்க்க முடியும். ஒருவேளை சுக்கிரன் நீசமாகி சனியோட சேர்ந்திருந்ததுன்னா லவ் வரும். அதாவது தவறான அமைப்புகள்ல உங்களுக்கு தேவையில்லாத ஒரு ப்ராப்பரான லவ் அது இருக்காது. அதே மாதிரி சுக்கிரன் ராகுவோட சேர்ந்ததுன்னா மேக்சிமம் லவ் வரும். அதுவும் அந்த டிபெண்ட்ஸ் அப்பான் the ruling பீரியட்னு சொல்லக்கூடிய சுக்கிர தசையோ ராகு தசையோ வருகின்ற போது உறுதியாக உங்களுக்கு அந்த லவ் அப்படின்றது ஏற்படும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, 7ஆம் இடம் அல்லது 5ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்து சுக்கிர தசையோ அல்லது ராகு தசையோ நடக்கிறவங்க உறுதியா லவ் பண்ணிருப்பாங்க. அதுல மாற்றுக்கிறதுக்கே இடம் இல்லை. அதுவும் அந்த யங் பீரியட்ல வரக்கூடிய இதுன்னா டெஃபினட்டா அவங்க லவ் தான் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். சோ இந்த மாதிரி இதை தோஷமா எடுக்கிறதா யோகமா எடுக்கிறதான்றதை அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. லவ் பண்ணி பெரிய சக்சஸ் பண்ண ஆளுங்களும் எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருந்திருக்காங்க. ஆனா ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்க தான் இன்னைக்கும் அந்யோன்யமா நல்லா இருக்கிறாங்க. ஆனா காலதேச வர்த்தமானத்தின்படி நீங்க இப்ப லவ் பண்ண பண்ண பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமா அப்படின்னா அது வந்து ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு பண்ணணும். சுக்கிரன் ராகு காம்பினேஷன், சனி சுக்கிரன் காம்பினேஷன் டெஃபினட்டா லவ் கொடுக்கும். கேது சுக்கிரன் காம்பினேஷன் லவ் பிரேக் பண்ணும் அப்படின்றதையும் நீங்க இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும்.
இப்போ லவ் ஃபெயிலியருக்கு உண்டான அமைப்பெல்லாம் நீங்க சொல்றீங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல உண்மையான லவ் பாசம் இதெல்லாமே வந்து இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா? காலத்துக்கு ஏற்ப மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ லவ் பிரேக்கப்புக்கே அதுதான் ரீசன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது இப்போ?
அதுதான், இதைத்தான் நம்ம கலிகாலம்னு சொல்றோம். எங்க சுத்தி வந்தாலும் கடைசியா அந்த ஸ்பிரிச்சுவல் இடத்துக்கு வந்தாகணும் அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பரிகாரம் பண்ணி எல்லாம் பண்ணிடலாம் அப்படின்றத சொல்றாங்க. நான் ஏற்கனவே நிறைய முறை வலியுறுத்திருக்கேன், இந்த நட்சத்திரக்காரங்க இந்த பழத்தை சாப்பிட்டா சரியா போயிடும் அப்படின்ட்டு. மிக முட்டாள்தனம், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல அனுபவிக்க வேண்டிய கர்மா இருந்தா நீங்க அனுபவிச்சே தான் ஆகணும், வேற வழி கிடையாது. சூரியன் கிழக்குல தான் உதிப்பாருன்னா உதிச்சுதான் ஆவார், நம்ம எடிட் பண்ணலாம் முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி லவ் பண்ணக்கூடிய அமைப்புகள்ல பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் பண்ணியோ இல்ல மற்ற விஷயத்தை பண்ணியோ எந்த ரெமெடியும் அதுக்கு ரெக்குவயர்மெண்ட்டே கிடையாது. கர்மாவின் அடிப்படையில் அது நடக்குன்றதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தான் போய் ஆகணும். இந்த கலிகாலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க உங்களை அப்டேட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கறத இதுல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே சார், இப்போ கிரகங்கள் அடிப்படையில ஒரு விஷயம் நல்லது பண்ணுது அப்படின்னா அதே கிரகம் வந்து கெட்டதும் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
கரெக்ட்.
இப்போ லவ் லைஃப் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கும் போது வேற என்னென்ன விஷயங்கள் அவங்க இழக்க வேண்டிய சூழ்நிலை அமையும்?
கரெக்ட், நல்ல கொஸ்டின் மேடம். அதாவது சுக்கிரன் அதீத பலமா ஒரு ஜாதகத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், லவ் பண்ணி அந்த பொண்ணுக்கு ரொம்ப உண்மையா இருப்பாங்க, எல்லாம் ரைட்டு தான். ஆனா அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணோட அந்த காதலை நிறுத்தாது அப்படிங்கிறத இதுல நம்ம டிக்ளேர் பண்ணி ஆகணும், ஹைலைட் பண்ணி ஆகணும். அப்ப ராகு சுக்கிரன் காம்பினேஷன் இருந்து ராகு சுக்கிரன் சனி இந்த மூணு காம்பினேஷன் இருக்கிற ஜாதகம் இன்னும் கிரிட்டிக்கல். இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு லவ் அவங்களுடைய இதுக்கு அமையாது, பத்தாது. சோ அடுத்தடுத்த லவ் நோக்கி அன்பு ரொம்ப அதீதமா பரிமாறன்ற பேர்ல ஏற்கனவே இருக்கிற பொண்ணுடைய அமைப்பு மனசை கஷ்டப்படுத்துறதோ இல்ல பசங்களை கஷ்டப்படுத்துறதோ அமையக்கூடிய அமைப்புகள் அந்த ஜாதக ரீதியா உண்டு. அதனாலதான் ஒரு தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த மாதிரி காம்பினேஷன் இல்லாத இருக்கக்கூடிய ஜாதகத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது கூடுமான மட்டும் ஒரு சேஃப்டி அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
இப்ப ஏன்னா வந்து ஒரு லைஃப்ல பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ற பக்குவம் வந்து அவங்களுக்கு இருக்கணும் இல்லையா?
கரெக்ட்,
இப்போ ஏர்லியாவே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறாங்கும் போது லைஃப்பை லீட் பண்றது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்.
கரெக்ட்,
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சொல்யூஷனா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏர்லியா வந்து இதெல்லாம் பண்றாங்க.
புரியுது. அப்போ நீங்க லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் போதே அந்த ஜாதகத்தை பாத்துக்கிறது கூடுமான மட்டும் நல்லது. லவ் வரும்போது ஜாதகத்தை பார்த்து உட்காந்துட்டு இருக்க முடியுமான்னு கேட்கறது புரியுது, அப்படி பார்க்க முடியாதுதான். ஆனாலும் லைஃபும் நல்லா இருக்கணும், நான் விருப்பப்பட்ட கணவனையும் நான் அடையணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறை ஜாதகம் பார்த்துக்கிறதுல தப்பே கிடையாது. இப்ப நவடேஸ் ஓரளவுக்கு யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி வராங்க. இந்த மாதிரி இந்த பொண்ணு நமக்கு ஒர்க் ஆகுமா, நம்ம இது வந்து சஸ்டெயின் பண்ண முடியுமா, நமக்கு ஆப்டா இருப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் இப்ப கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இருந்தாலும் ஒரு நல்ல ஜோதிடர் அணுகி நீங்க இந்த மாதிரி முன்கூட்டியே அட்லீஸ்ட் இந்த பிகினிங் ஸ்டேஜ்ல, ஏன்னா ஓரளவுக்கு 1 or 2 years போயிடுச்சுன்னா நீங்க உங்களாலேயும் அது கஷ்டம் தான், அதை சகிச்சுக்க முடியாது. பட் இருந்தாலும் பிகினிங் ஸ்டேஜ்லயே நீங்க கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி, வெறும் லவ் மட்டும் வாழ்க்கை இல்லை சார். இன்னைக்கு பணம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. பொருள் இல்லாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபெற வழியும் இல்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் தெரிவர் தானே. பணம் இல்லைன்னா நீங்க போனன்ற அளவுக்கு அப்பயே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால பண பலம் எந்த அளவுக்கு இருக்கு, நம்மளால சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லவ்வே வரணும். இல்ல லவ்வே வரக்கூடாது. லவ் வருதுன்னா இந்த மாதிரி கூடவே அந்த பண விஷயங்கள் எல்லாமே நம்ம ஓவர் கம் பண்ண முடியுன்ற அந்த தெம்பு, அந்த கெப்பாசிட்டி இருக்குன்னா மட்டும்தான் லவ் பண்ணணும். லவ்வுக்கு இது ரொம்ப பெரிய குவாலிட்டியா இன்னைக்கு நம்மடே அமைஞ்சிருக்கு. நிறைய படத்துல நம்ம பார்த்திருக்கோம், பணம் இல்லைன்னா அந்த பொண்ணு பாதியில விட்டு போறதையும் இந்த படத்துல பார்த்திருக்கோம். இன்னைக்கு சினிமேட்டிக் லைஃப் அப்படியே டிட்டோ நடந்துட்டு இருக்கு. அதனால பணம் பிளஸ் அந்த அன்பு எல்லாமே இருக்கணுன்ற மாதிரியான அமைப்பை நீங்க பாத்துக்கணும்.
இப்போ வந்து அரேஞ்ச் மேரேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கனாலுமே இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க அப்படின்னா அது குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன பார்க்குறாங்களோ அதே அளவுக்கு அவங்க பேக்ரவுண்டுமே வந்து செக் பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ அப்படி இருந்தால் தான் பொண்ணுங்களே ஒத்துக்கிறாங்க, பசங்களும் அப்படிதான் பண்றாங்க.
கண்டிப்பா
ஸோ love marriage னு எடுத்துக்கிட்டா அதுலேயுமே இப்படி எல்லாம் நடக்குதா சார்?
உறுதியா நடக்குது. என்னுடைய நேரடியான கன்சல்டிங் நடக்கும்போது கூட ஒரு அம்மா அப்பா உட்காந்துருக்காங்க. அந்த பொண்ணு என் முன்னாடி சொல்லுது, ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு நிலைமை. அதாவது அந்த பொண்ணு சொல்லுது, பேரண்ட்ஸ் கூட சொல்லல, பேக்ரவுண்ட் வேணும் சார். அந்த பொண்ணு சொல்லுது பேக்ரவுண்ட் வேணும், நாளைக்கு எனக்கு எதனா ஒண்ணுன்னா நான் வந்து கோர்ட்ல அப்பீல் பண்ணிட்டு நான் எனக்கு செட்டில்மெண்ட் வாங்கிக்குவேன் சார் அப்படின்ற அளவிற்கு திருமணம்னா என்னன்ற டீட்டெயிலே தெரியாம ஒருத்தர் ஒரு பரஸ்பரமா இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருக்கணும், கொஞ்சமாவது நாளை சர்வே அடுத்த ஒரு 30-40 ஆண்டுகளை யாரு கூட பார்ட்னரா கழிக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாம ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா நான் உடனே கேஸ் போட்டு நான் வந்து ஜீவனை கேட்பேன் அப்படின்ற தாட்ல இருந்தா எப்படி அன்பு வரும்? என்கிட்ட நேரடியாக கேட்ட அந்த பொண்ணு கேட்டதுக்கு அப்புறம் நான் சொன்னேன், அந்த பொண்ணுக்கு ஏழாம் இடம் கெட்டு போச்சு, அந்த பொண்ணு தாட்லாம் அன்பு பாசம்லாம் இதெல்லாம் வராது. அதனால அந்த மாதிரி ஜாதகங்கள்லாம் வந்தது அப்படின்னா நீங்க அவாய்ட் பண்றதுதான் ரொம்ப நல்லது. இது ஜோசியருக்குமே ஒரு விதமான கேடுதான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா வந்து ஒருத்தரோட லைஃப்பை வந்து எவ்வளோ தூரம் பாதிக்குங்கிறத வந்து கிரகங்களோட அமைப்பு வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஸோ இப்போ love marriage அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு உண்டான அமைப்பு இப்போ எப்படி அவங்களுக்கு உண்டான லைஃப் பார்ட்னர் அமைவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அவங்களோட கேரக்டர் பார்த்து தான் வந்து அவங்களுக்கு பிடிச்சி லவ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா?
டெஃபினட்டா
ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் வருவாங்க அப்படின்னு ஏதாவது அமைப்பு இருக்கா?
தாராளமா சொல்லலாம். ஒருவருடைய தன்மையை ஒருவருடைய குணத்தை சொல்லக்கூடியது லக்னம் லக்னாதிபதி. கேந்திர கோணம் தன்னில் கீர்த்தியாய் லக்னநாதன் சார்ந்திர சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட ஆய்ந்தும் ஓரைநாதன் பாவியாய் பலவானாக வாய்த்திடும் கீர்த்திமானாய் வயது 100 இருப்பன்காலின்னு ஒரு பாடல் உண்டு. இந்த பாடல் மட்டும் அடிப்படையா வச்சு நான் சொல்லல. அந்த லக்னம் லக்னாதிபதி ஓரளவுக்கு சுபகிரகத்தினுடைய தொடர்புகள் இருந்ததுன்னா அவங்க ஒரு விஐபி ஆகவோ ஒரு உயர்ந்த குணம் கொண்டவர்களாகவோ இருப்பாங்க. ஈவன் அது பொண்ணா இருக்கலாம், பையனுடைய ஜாதகமா இருக்கலாம். ரெண்டு பேருடைய கேரக்டர் ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட ஜாதகத்துல அந்த பையனுடைய லக்னம் லக்னாதிபதி நல்லா இருக்கான்றதை நீங்க ஒன்ஸ் அனலைஸ் பண்ணிட்டு நீங்க தாராளமா அடுத்தடுத்த ஸ்டேஜ் நீங்க கண்டிப்பா கொண்டு போகலாம். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன் இந்த மாதிரி அமைப்புகள் லக்னம் லக்னாதிபதியோட இருந்ததுன்னா கூடுமான மட்டும் ஒரு நல்ல பிறவிதான் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். நல்ல கேரக்டர் அப்படிங்கிறதையும் நம்ம டிக்ளேர் பண்ண முடியும். One and only bad planets மட்டுமே இன்டர்ஃபயர் ஆகுது, சனி, அமாவாசை சந்திரன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா லக்ன லக்னாதிபதியோட இருக்குன்னா ரொம்ப கூடுமான மட்டும் கவனத்தோட அந்த ஜாதகத்தை ஹேண்டில் பண்றது நல்லது. எந்த அளவிற்கு நல்ல கிரகங்கள் தொடர்பு கொள்ளுதுங்கிறத பர்சன்டேஜ் இருக்கு, எந்த அளவுக்கு கெட்ட கிரகம் தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. ஒரே அடியா நம்ம பார்க்க முடியாது. ஆனாலும் ஒரு குரு பார்வை இருக்கிறது கூடுதல் சிறப்பு. லக்னத்துக்கு லக்னத்திலேயே குரு இருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு நல்ல பிளானட்லாம் வந்து அந்த லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளும் போது நல்ல விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஜாதகங்களை மேக்சிமம் நீங்க எடுக்கிறது ரொம்ப சிறப்பு.
ரொம்ப சிறப்பாக வந்து லவ் மேரேஜ்க்கு உண்டான அமைப்பு வந்து ரொம்ப டீட்டெயில்டாக இந்த பதிவில் வந்து பார்த்தோம் சார். இது வந்து நம்ம நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பா. நமது அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகல விதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.